Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி 10 நிமிஷத்தில் நல்ல டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கேரட் பாயசம் நல்லா ருசியாக எப்படி செய்கிறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட் பாயாசம் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். சூடாயிருச்சு. இதில் நல்லா 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அதில் வந்து வாசனைக்காக 2 ஏலக்காவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்து ஏலக்காவை இடிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அதே நெய்யில் ஒரு 5-6 முந்திரி, பாதாம் ஒரு 5-6 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாதாம் முந்திரி செவந்துருச்சு. திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையும் ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நைலான் ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வறுபடட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு 200 கிராம் கேரட்டை நல்லா தோல் சீவி இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். நெய்யிலே கேரட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட்டும் இந்த ஜவ்வரிசியும் நல்லா நெய்யிலே வதக்கி விட்டுக்கலாம். கேரட்டோட பச்சை வாசனை போகணும். கேரட் நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கேரட்டும் ஜவ்வரிசி வேகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கேரட்டும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வரணும். கேரட்டும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது வேகிறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இப்போ நம்ம வந்து இதில் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 100 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா மீடியமாக இருக்கும். இது கூடவே இடித்து வச்சுருக்க ஏலக்காய், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும்.
சர்க்கரை கரைஞ்சிருச்சு. நல்லா திக்கான பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 1/4 லிட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பால் சர்க்கரை எல்லாம் வந்து நல்லா ஒன்றா கலந்து கொதித்து வரட்டும். இப்போ வந்து இதில் ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. பாயசம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் கலந்து விட்டுக்கலாம். பாயசம் நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாயசம் செய்கிறதுக்கு அதிகபட்சமாக 10 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியான கேரட் பாயாசம் சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.